ஒரு ஊரின் ஓரத்தில் பழைய கூரை வீட்டின் ஒன்றில் ஒரு பூனை தம்பதியும் ஒரு சிறிய குட்டியுடன் வாழ்ந்தனர். அம்மாவின் பெயர் மினி, அப்பாவின் பெயர் மொக்கு, குட்டியின் பெயர் ரோசி. மினி அப்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். மினி தினமும் ரோசிக்கு சாப்பாடு ஊட்டி விளையாடச் செய்து கவனித்தாள். அன்று ஒரு இரவு எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் இரவு காற்று மழையுடன் வீட்டின் அருகிலிருந்த மரத்தில் மின்னல் தாக்கி தீப்பிடித்து வீட்டின் கூரையின் மேல் விழுந்தது. வீட்டின் மேற்கூரை தீப்பற்றி எரிந்தது. மெல்ல தீ பரவி வீடு முழுக்க எரியத் தொடங்கியது. மினி மற்றும் மொக்கு எழுந்து வீட்டை விட்டு வெளியே ஓடினார்கள். வீட்டினுள் ரோசி பயந்து அலறினாள். அப்பா பூனை மொக்கு உடனே உள்ளே பாய்ந்தான். தீயை மீறி அந்த குட்டியை பிடித்து வெளியே தள்ளினான். அந்த நேரத்தில் வீடு முழுக்க தீயில் மூழ்கியது. அவன் தன்னுடைய குடும்பம் தப்பிக்கவே தனது உயிரையே அர்ப்பணித்தான்.